பெங்களூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் நிவாரணம் அறிவித்திருக்கிறது RCB நிர்வாகம். மேலும் விவரங்களை செய்தியாளர் பாரதி ராஜா வழங்க கேட்கலாம். பாரதி ராஜா, வணக்கம். மேலும் தகவல்கள் என்ன?
முதல் முறையாக ஐபிஎல் கோப்பையை வென்று அதற்காக வெற்றி பேரணி நடத்த ஏற்பாடு செய்யப்பட்ட போது ஜூன் நாலு அன்று இந்த வெற்றி பேரணியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பதினோரு RCB ரசிகர்கள் உயிரிழந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான வழக்கு கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில RCB நிர்வாகம் சார்பில் தற்போது வரை எந்த விதமான நிவாரணமும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அறி அறிவிக்கப்படாமல் இருந்தது. அது மட்டுமல்ல, அவர்களது சமூக வலைதள பக்கமான எக்ஸில் எந்த விதமான பதிவும் கடந்த மூன்று மாதங்களாக இல்லை. இதைத் தொடர்ந்து கடந்த ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது நேற்று முன்தினம் தான் முதல் முறையாக அந்த பதிவானது, அந்த விபத்துக்கு பிறகு பதிவானது போடப்பட்டது. அதில் RCB கேர்ஸ் என்ற அமைப்பு RCB நிர்வாகத்தின் கீழ் இயங்குகிறது. இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்யும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில இன்று ஒரு அறிவிப்பானது வந்திருக்கிறது. அந்த அறிவிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாதிக்கப்பட்டுள்ள, அதாவது குறிப்பா இந்த விபத்துல உயிரிழந்தவர்களுக்கு அந்த உயிருக்கு ஈடுகட்ட முடியாது, ஆனால் அவர்களின் குடும்பத்திற்கு உதவித்தொகையாக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் அறிவிப்பதாக தெரிவித்திருக்கிறது. இது இதன் கூடவே ஒரு ஒரு ஆழமான இரங்கல் கருத்தையும் தெரிவித்திருக்கிறது. அதில் என்னென்றால், உயிருக்கு பணம் ஈடாகுமா என்றால் ஈடாகாது, ஆனால் அவர்களின் இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது, ஆனால் அவர்களின் குடும்பத்திற்கு ஓரளவுக்கு இந்த தொகையானது உதவியானதாக இருக்கும் என அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது அதிகாரப்பூர்வ அதிகாரப்பூர்வமாக ஆர்சிபியுடைய சமூக வலைதள பக்கமான எக்ஸில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் அந்த குடும்பங்களுக்கு இந்த நிவாரணம் வழங்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறது. ரசிகர்கள் என்பது ஆர்சிபியின் RCB அணியின் பன்னிரெண்டாவது ஆட்டக்காரர்கள் என்பதை போல் அணி நிர்வாகம் அவர்களது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக கடந்த மூன்று மாதமாக RCB அணி மீது இருந்த சர்ச்சையானது தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. RCB தரப்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த விதமான நிவாரணமும் வழங்கவில்லை என கூறப்பட்டிருந்த நிலையில் தற்போது அதிகாரப்பூர்வமாக உயிரிழந்தவர்களுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் அறிவித்திருக்கிறது. அதே போல பாதிக்கப்பட்டவர்கள் அதில் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தார்கள். அவர்களுக்கு என்ன மாதிரியான நிதி உதவி அளிக்கப் போகிறது என்பதையெல்லாம் தற்போது தெரிவிக்கவில்லை. ஒட்டுமொத்தத்தில் இந்த நிவாரணம் வழங்கப்பட்டாலும் கூட அவர்கள் மீதான வழக்கு என்பது நீதிமன்றத்தில் உள்ளது. ஏற்கனவே கர்நாடக அரசும் நீதிமன்றத்தில் அறிக்கையானது சமர்ப்பித்திருக்கிறது. இதில் ஆர்சிபி நிர்வாகத்தின் மீது தவறு இருப்பதும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கின் விசாரணையின் முடிவில் என்ன மாதிரியான விஷயங்கள் வரும், ஏனென்றால் இதில் பாதிக்கப்பட்டவர்கள் சிலர் கூட புகார் அளித்திருக்கிறார்கள் என்பதும் ஆர்சிபி மீது ஆர்சிபி அணி நிர்வாகத்தின் மீது உள்ள குற்றச்சாட்டு. ஒட்டு மொத்தத்தில் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கும் நிவாரணம் அந்த குடும்பங்களுக்கு ஓரளவு ஆறுதலை வழங்கினாலும் கூட முழுமையான நீதி என்பது நீதிமன்றம் மூலமாக விரைவில் கிடைக்கும்.
தகவல்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.